ஒரு ஓய்வு நாள் அன்னைக்கு இயேசு கிறிஸ்து ஜெப ஆலயத்தில் பிரசங்கித்து கொண்டிருந்தார். அவருடைய பிரசங்கத்தை கேட்க அநேகம் ஜனங்கள் அந்த ஜெப ஆலயத்தில் கூடியிருந்தாங்க. அவங்களுக்கு மத்தியில் 18 வருஷமாக கூனியாக இருந்த ஒரு ஸ்திரீயும் அந்த கூட்டத்தில் இருந்தாங்க. இயேசு கிறிஸ்து அந்த ஸ்திரீயை அழைச்சு, உன் பலவீனத்தினின்று விடுதலையாக்கப்பட்டாய் அப்படின்னு சொல்லி அந்த ஸ்திரீயுடைய அந்த கூன வியாதியை மாற்றி கொடுக்குறாரு. அந்த ஸ்திரீ உடனே எழுந்து தேவனை மகிமைப்படுத்துகிறாள். அந்த ஸ்திரீயால் நிமிர்ந்து கூட பார்க்க முடியாது, எதுவுமே பண்ண முடியாது. குனிஞ்சே இருக்கிறப்போ எந்த அளவுக்கு அந்த ஸ்திரீக்கு 18 வருஷமாக வலிச்சிருக்கும் இல்லையா? ஆனால் அந்த ஸ்திரீயுடைய பலவீனம் அவங்கள ஜெப ஆலயத்துக்கு போக விடாமல் ஒரு நாள் கூட தடுக்கலை. அவங்க தவறாமல் ஜெப ஆலயத்துக்கு போயிருக்காங்கன்றது நம்ம ஃபர்ஸ்ட் கற்றுக்க வேண்டிய முக்கியமான விஷயம். இவ்வளோ விசுவாசத்தோடு இருந்த ஸ்திரீயே 18 வருஷம் ஒரு சுகத்துக்காக காக்க வேண்டியதாக இருந்திருக்கு. அந்த ஸ்திரீயை வியாதின்னு சொல்கிற ஒரு கட்டை வச்சு பிசாசானவன் 18 வருஷமாக கட்டி போட்டிருந்திருக்கான். ஆனால் அவங்களுடைய விசுவாசம் என்றைக்குமே ஒரு நிமிஷம் கூட குறைஞ்சி போகாமல் அந்த விசுவாசத்தோடையே அவங்க ஜெபாலயத்துக்கு வந்து தேவனை மகிமைப்படுத்துறதுக்காக பலவீனத்தின் மத்தியிலும் வந்திருக்காங்க. பார்த்தீங்களா? ஒரு சின்ன தலைவலி ஃபீவருக்கெல்லாம் சர்ச்சுக்கு போகாமல் லீவ் எடுக்கிற நம்ம இந்த ஸ்திரீ கிட்ட கற்றுக்க வேண்டியது, அவங்களுடைய பலவீனம் ஒரு நாள் கூட அவங்கள தடை பண்ணலை. அவங்க ஜெபாலயத்துக்கு போய் தேவனை மகிமைப்படுத்துறத ஒரு நாள் கூட விடலை. அது மட்டும் இல்லை, 18 வருஷத்துக்கு அப்புறமா சுகம் கிடைச்சாலும் அதே உற்சாகத்தோட தேவனை மகிமைப்படுத்துகிறாங்க. அவங்க ஒருவேளை இடையில நினச்சிருக்கலாம், ஐயோ இனி என்னால் முடியலை அப்படின்னு கூட நினச்சிருக்கலாம், தேவனை பார்த்து கொஷின் பண்ணியிருக்கலாம். ஆனால் எதுவுமே அவங்க பண்ணலை. அவங்களுடைய விசுவாசம் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருந்தது. அதனால தான் அவங்களால அவ்வளோ மகிழ்ச்சியாக தேவனை மகிமைப்படுத்தவும் முடிஞ்சுது. இனி இந்த காரணங்கள் சொல்கிறதெல்லாம் விட்டுட்டு தேவனை மகிமைப்படுத்தி ஆராதனை செஞ்சு சுகத்தை பெற்று சந்தோஷத்தோட வாழ்வோம். Praise the Lord. Amen.